வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை விந்தன் கதைகள், காந்தியவாதி. இதுவரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். நாளைக்கு தீபாவளி என்று தலையை சொரிந்தான் குப்பலிங்கம். ஆமா, அதுக்கென்ன இப்போது என்று அன்பையும் அகிம்சையையும் சற்றே மறந்து கேட்டார். காந்திஜியின் படத்திற்கு அருகே விளக்கேற்றி வைத்துவிட்டு பண்பே உருவாய் நின்று கொண்டிருந்த தோள்மண்டி துளசிங்கராயர். ஒன்றுமில்லை. என்ன ஒன்றுமில்லை? இதோ பாரும், போதுமென்ற மனம்தான் பொன் செய்யும் மருந்து. உண்மைதான். ஆனால் ஒன்று. என்ன ஆனால் ஒன்று? வயிறு போதுமென்று சொல்லாதவரை மனம் போதுமென்று சொல்லாது போலிருக்கிறதே. அதற்காக கடன் வாங்கி தீபாவளி கொண்டாட வேண்டுமா என்ன? இல்லை, இல்லையாவது கில்லையாவது. வாழ்க்கையில் எளிமை வேண்டுமையா, எளிமை வேண்டும். அது மட்டும் போதாது மனிதனுக்கு. சொல்லில் சத்தியம் வேண்டும், செய்கையில் தூய்மை வேண்டும், நடத்தையில் ஒழுக்கம் வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக எதற்கும் அஞ்சாத நெஞ்சுறுதி வேண்டும். இதைத்தான் காந்தி மகாத்மா அன்று சொன்னார். இன்று நான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு வேண்டுமானால் என்னை பாரும். மேலே ஒரு துண்டு, கீழே ஒரு துண்டு, இவற்றை தவிர வேறு ஏதாவது நான் அணிந்திருக்கிறேனா? இல்லை. ஒரே ஒரு கெடிலாக்காரை தவிர வேறு கார் ஏதாவது வைத்து கொண்டிருக்கிறேனா? இல்லை. உள்ளூரிலும் ஊட்டியிலும் இருக்கும் 2 பங்களாக்களை தவிர வேறு பங்களாக்கள் ஏதாவது உண்டா? ம்ஹும். வேலைக்கு ஒரு பவுன்ஸ் ஓட் சாதம், தாகத்துக்கு 4 டம்ளர் ஆரஞ்சு ஜூஸ், சிற்றுண்டிக்கு கொஞ்சம் நிலக்கடலை, குடிக்க 2 டம்ளர் வெள்ளாட்டுப்பால், இவற்றை தவிர வேறு ஆகாரம் ஏதாவது நான் அருந்துவதுண்டா? ஏது? காந்தியடிகளின் பிரம்மச்சரியத்தை நீருந்தான் படித்தீர், நானும் தான் படித்தேன். ஆனால் முதல் தாரம் இறந்ததும் நீர் இரண்டாம் தாரம் கல்யாணம் செய்து கொண்டீர். நான் அப்படி செய்து கொண்டேனா? கிடையாது. உமக்காவது 4 குழந்தைகள் இருக்கின்றன. எனக்கு ஒரு குழந்தையாவது உண்டா? கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீயும் என்னை போலவே ஏனையா எளிமையாயிருக்க கூடாது? இருக்க வேண்டுமென்ற ஆசை இருக்கத்தான் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் கொடுத்து வைக்க வேண்டுமே. அதென்னையா அது? எளிமையாயிருக்க கூட கொடுத்து வைக்க வேண்டும் என்ன? அவசியம் கொடுத்து வைக்க வேண்டும். கூத்தாடி வேண்டுமானால் பிழைப்புக்காக ராஜா வேஷம் போடலாம். ராஜாவே ராஜா வேஷம் போட்டால் நன்றா இருக்குமா? நான் தான் பிறக்கும் போதே ஏழையாய் பிறந்து எளிமையிலேயே வளர்ந்து விட்டேனே.
நல்ல ஆளையா நீர், எளிமையாயிருக்க கூட பணக்காரனாய் பிறக்க வேண்டும் என்கிறீரே. அதையும் தான் பார்த்து விடுகிறேனே. நாளைக்கு போய் வாரும். நீர் ஆடம்பரமாக தீபாவளி கொண்டாட என்னால் அட்வான்ஸ் கொடுக்க முடியாது. அதற்கு வரவில்லை. பின் எதற்கு வந்தீர்? தீபாவளிக்கு தீபாவளி ஊர் குழந்தைகளுக்கெல்லாம் பட்டாசு வாங்கி கொடுப்பீர்களே என்று வந்தேன். ஓ, அதுவா? இதை முதலிலேயே சொல்லியிருக்க கூடாதா? இந்தாரும், இதை எடுத்து கொண்டு போய் வழக்கம் போல் வாங்க வேண்டிய பட்டாசை வாங்கி கொண்டு வாரும் என்று 100 ரூபாய் நோட்டொன்றை எடுத்து நீட்டினார் துளசிங்கராயர். குப்புலிங்கம் அதை வாங்கி கொண்டு நாளைக்கு ஒரு வசவு மிச்சம் என்ற மகிழ்ச்சியுடன் வெளியே வந்தான். அவனுடைய தலை மறைந்ததும் ராயர் கண்களை இறுக மூடிக்கொண்டு காந்தி மகான் படத்தை நோக்கி கைகூப்பிய வண்ணம், வாழ்க நீ எம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் என்று வாய்விட்டு பாடி மனம் விட்டு துதிக்க ஆரம்பித்து விட்டார். தெரு முழுவதும் எதிரொலி செய்த அவருடைய குரலை கேட்டு காந்திஜியை பற்றி நினைக்க நேரமில்லாதவர்கள் கூட நினைத்தார்கள் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். கான் அப்துல் காபர் கானை எல்லைப்புற காந்தி என்றால் தோல்மண்டி துளசிங்கராயரை எங்கள் ஊர் காந்தி என்று சொல்ல வேண்டும். அவ்வளவு தூரம் எங்களுடைய அன்புக்கு பாத்திரமாகியிருந்தார் அவர். அதே மாதிரி நாங்களும் அவருடைய அன்புக்கு பாத்திரங்களாக இருந்தோமா என்றால் அது வேறு விஷயம். அந்த விஷயத்தை விளக்க அவருடைய பொன்மொழி ஒன்றை இங்கே சொன்னால் போதும் என்று நினைக்கிறேன். ஏழைக்கு என்ன ஐயா கேடு? அவன் ஓசியிலேயே எவ்வளவு அன்பு வேண்டுமானாலும் காட்டிவிடலாம். நான் அன்பு காட்ட வேண்டுமென்றால் காசிலல்லவா கை வைக்க வேண்டியிருக்கிறது. இந்த பொன்மொழி எங்களில் சிலருக்கு புன்மொழியாகப்பட்டாலும் அதற்காக எங்களால் அவரை கைவிட முடியவில்லை. காரணம், நாங்கள் குடியிருந்த வீடுகளெல்லாம் சட்டப்படி, அதாவது கடவுளுக்கு விரோதமான மனிதனின் சட்டப்படி அவருடைய அண்ணாவுக்கு சொந்தமானவையாயும், வேலை செய்து வந்த மில்களெல்லாம் அவருடைய தம்பிக்கு சொந்தமானவையாயும் இருந்து வந்ததுதான். இப்பொழுதாவது புரிகிறதா? எங்களுடைய அன்புக்கு அவர் பாத்திரமாகி இருந்தார், அவருடைய அன்புக்கு நாங்கள் ஏன் பாத்திரமாகவில்லை என்று? எது எப்படி இருந்தாலும் காந்தி மகான் விட்டு சென்ற அந்த மோகன புன்னகை மட்டும் எங்கள் ஊர் காந்தியிடம்தான் இருந்தது. அதை கொண்டு அறியாமை நிறைந்த இந்த உலகத்தை அவர் சாதித்து கொண்ட காரியங்கள் எத்தனையோ எத்தனையோ. அவற்றில் ஒரே ஒரு காரியம்தான் எங்களில் யாருக்குமே புரியாமல் இருந்தது. அதாவது, கல்லாப்பெட்டிக்கு அருகே உட்கார்ந்திருக்கும் அவர் தம் பார்வையை அடிக்கடி இந்த பக்கமும் அந்த பக்கமுமாக திருப்பிக் கொண்டே இருப்பார். திடீரென்று சிரிப்பார். சட்டென்று சிரிப்பை நிறுத்திவிட்டு வாயின் மேல் விரலை வைத்து என்று யாரையோ விரட்டுவது போல் விரட்டுவார். இத்தனைக்கும் நாம் பார்க்கும்போது அவருக்கு எதிரே யாரும் இருக்க மாட்டார்கள். தாம் விற்கும் தோள்கள் கூட ஆடு மாடுகளை கொன்று குவித்து எடுத்த தோள்கள் அல்ல, இயற்கை மரணம் எய்தபின் எடுத்த தோள்கள் அவை என்று சொல்லும் அந்த உத்தமர், அந்த புண்ணிய புருஷர் ஏன் இப்படி செய்கிறார் என்று தெரியாமல் நாங்கள் நீண்ட நாட்களாக விழித்துக் கொண்டிருந்தோம். கடைசியாக ஒரு நாள் குமாஸ்தா குப்புலிங்கத்தை இதற்கென்றே பேட்டி கண்டு விசாரித்தோம். நீங்கள் ஒன்று, அவர் ஈ ஓட்டியிருப்பார், அதை பிரமாதப்படுத்துகிறீர்களே என்று அந்த மனுஷன் முகத்தில் அடித்தார் போல் சொல்லிவிட்டான். அப்படிப்பட்டவன் அன்றிரவு நான் வேலையிலிருந்து திரும்பும்போது என்னை தானாகவே கூப்பிட்டான். என்ன குப்புலிங்கம், இந்த வருஷமும் ஊர் குழந்தைகளுக்கு தீபாவளி பட்டாசு உண்டோ இல்லையோ என்று கேட்டுக்கொண்டே நான் அவனை நெருங்கினேன். உண்டு, நிச்சயம் உண்டு. ஆனால் ஊர் குழந்தைகள் என்று சொன்னீர்களே, அதைத்தான் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று எனக்கு முன்னால் திடீரென்று ஒரு வெடிகுண்டை தூக்கி போட்டான் அவன். ஏன், என்ன விஷயம் என்று பரபரப்புடன் விசாரித்தேன். அந்த சமயத்தில், ஆமாம் போங்கள், இன்னும் எத்தனை வருஷங்கள் தான் நம் வீட்டு குழந்தைகள் ஊர் குழந்தைகளாயிருப்பதாம் என்று கொஞ்சம் பெண் குரல் ஒன்று என் காதில் விழுந்தது. அதைத் தொடர்ந்து, பெரிய மனுஷன் பண்பாடு மிக்கவன் என்று பெயரெடுக்க வேண்டுமென்றால் சும்மாவா என்ற ஆண் குரல் ஒன்றும் கேட்டது. நான் திடுக்கிட்டேன். கலகலவென்ற சிரிப்பொலி எழுந்தது. ஒன்றும் புரியாமல் குப்பிலிங்கத்தை பார்த்தேன். திறந்த ஜன்னல் ஒன்றை சுட்டி காட்டிவிட்டு அவன் எடுத்தான் ஓட்டம். நான் எட்டி பார்த்தேன். என்ன ஆச்சரியம்! உள்ளே 7-8 பெண்களுக்கு நடுவே எங்கள் ஊர் காந்தி எழுந்தருளியிருந்தார். மேலே ஒரு துண்டும் கீழே ஒரு துண்டும் வழக்கமாக இருக்கும் பாருங்கள். அவற்றை கூட மறந்து அவர் எளிமையின் உச்சிக்கே போய் வாய்மையையும் தூய்மையையும் பண்பையும் பாரம்பரியத்தையும் அங்கே வளர்த்து கொண்டிருந்தார்.